உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் இருக்கும் பீரோவிற்கு கீழே இதை வைத்தால் போதும், நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியம் உங்கள் வீட்டில் நடக்கும். என்ன வைக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நம்ம பொதுவா பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை நம்ம எப்பவுமே விலக்கிக்கிட்டே இருக்கணும். அந்த எதிர்மறை சக்திகள் நம்ம வீட்டில் இருக்க இருக்க நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை அது உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒன்று பண ரீதியான நெருக்கடியா இருக்கலாம், இல்லை உடல் ரீதியான பிரச்சனைகளா இருக்கலாம், இல்லை குடும்ப தகராறா இருக்கலாம், இல்லை மன உளைச்சல், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகளை அது உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டில இருந்து விலக்க வேண்டியது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுக்கு நம்ம நிறைய விஷயங்களை பின்பற்றுவோம். அதுல ஒன்றுதான் இந்த இது. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவக்கனி. தேவக்கனி அப்படின்னு நம்ம எதை குறிப்பிடுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தெய்வங்களுக்கு எல்லாம் உகந்த எலுமிச்சை பழத்தை தான் நம்ம தெய்வக்கனி அப்படின்னு வேத சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கு. இதுக்குமே உயிர் இருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா இந்த எலுமிச்சைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு மந்திரங்கள் சொல்லும் போது அந்த மந்திரங்களுடைய இதை கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்கு. அதோடு வீட்டுக்குள்ள நேர்மறை ஆற்றலையும் பெருக்கக்கூடிய தன்மை அப்படின்றது இதுக்கு இருக்கு. அப்படின்றதுனால தான் இதை ராஜகனி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா தெய்வீக வழிபாடுகளுமே நம்ம கண்டிப்பா அதை பயன்படுத்துவோம். அதே மாதிரி திருஷ்டி கழிக்கிறதுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பயன்படுத்துவோம். எப்பவுமே நீங்க ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க எக்காரணம் கொண்டும் யார்கிட்ட இருந்தும் எலுமிச்சை மட்டும் கடனா வாங்காதீங்க. முக்கியமா ரொம்ப கெட்ட எண்ணம் கொண்டவங்களா இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட எலுமிச்சம்பழத்தை வாங்கி நீங்க எதுக்குமே பயன்படுத்தாதீங்க. அவங்க கிட்ட அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கி கையில கூட தொடாதீங்க, சரிங்களா? சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செய்வினை செய்யறதுக்காக கூட இதை பயன்படுத்துவாங்க. ஏன்னா தீய சக்திகள், எதிர்மறை சக்திகள் இது கிரகித்துக்கும் அப்படின்றதுனாலையும் இதை அந்த இதுக்கு பயன்படுத்துவாங்க. இப்போ உக்கிரமான தெய்வங்களாக இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனா இருக்கட்டும், பத்ரகாளி மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு எலுமிச்சை மாலை போட்டா நீண்ட நாட்கள் தடைப்பட்ட காரியம் கைகூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க ஒரு நல்ல காரியத்துக்கு போறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி 3 எலுமிச்சம்பழத்தை அம்மன் கோவில் வாசல்ல திரிசூலம் இருக்கும் பாத்தீங்கன்னா அதுல சொருகிட்டு போனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய கட்டிலுக்கு அடியில நீங்க ஒரு தட்டு எடுத்து அதுல கல் உப்பை நிறைச்சு வச்சுக்கோங்க. அப்புறமா எலுமிச்சையை 4ஆ வெட்டி, அதாவது தனித்தனியா வெட்டாம அப்படியே அந்த பழத்திலே 4 பங்கா நீங்க வெட்டுங்க. ஆனால் தனித்தனியா பிரிஞ்சிடாம வெட்டி நீங்க கட்டிலுக்கு அடியில வைக்கலாம். அடுத்த நாள் அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்க கைப்படாம ஒரு பிளாஸ்டிக் கவர்ல அதுல உப்போடு சேர்த்து கொட்டிட்டு எங்கேயாவது தூரமா அதை தூக்கி எறிஞ்சிடுங்க.
அதே மாதிரி வீட்டு வாசல்ல எப்பவுமே எலுமிச்சம்பழத்தை ரெண்டா வெட்டி குங்குமமும் மஞ்சளும் தடவி முன்னாடி வந்து 2 முனைகளையுமே வைங்க, அதுவும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி இப்போ எங்கள் வீட்டில் ரொம்ப திருஷ்டியாக இருக்குது, வீண் செலவுகள் அதிகமாகவே இருக்குது, பணவரவு அப்படின்றது குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு தட்டு எடுத்து அதில் கல் உப்பை பரப்பி எலுமிச்சம்பழத்தை வச்சு நம்ம எப்படி கட்டில் கடியில் வச்சோமோ அதே மாதிரி பீரோவுக்கு அடியில் வைங்க. அப்போ எங்கே வைக்கணும் அப்படின்னா அந்த பீரோவுடைய கால்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு நடுவில் யாருக்கும் தெரியாமல் நல்லா உள்ளே தள்ளி வச்சிடுங்க. ஒரு 7 நாள் கழித்து அந்த தட்டில் இருக்கக்கூடிய உப்பு, பழம் இதை நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க. இப்படி செய்கிறதன் மூலமாக உங்களுக்கு பீரோவில் இருக்க பணம் முக்கியமாக செலவு ஆகிறது அப்படின்றது குறையும். அந்த இடத்துல மேலும் மேலும் உங்களுக்கு நல்ல ஒரு பணப்புழக்கம் அப்படின்றது நிச்சயமாக ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.